ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு லாங் வீடியோ போடுறேன். நாளைக்கு வந்துட்டு பழையன கழிதலும் புதியன புகுதலும், போகி பண்டிகை. நான் வந்துட்டு நேற்று செவ்வாய்க்கிழமை, சாரி திங்கக்கிழமையே நான் வந்து விளக்கெல்லாம் விளக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி சரி அதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்காக. விளக்கு வந்துட்டு நான் எப்போதுமே பீதாம்பரி பவுட்ரு போட்டு விளக்க மாட்டேன். லெமன் வந்துட்டு அப்படி இல்லை அப்படின்னாக்கா புளியும் உப்பும் கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்துட்டு நல்லா அதை தண்ணியில் கொதிக்க வச்சு கரைச்சி வடிகட்டி நீங்கள் வந்து பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இதை நான் வந்து ஒரு ஷார்ட்ஸாக நான் போட்டிருக்கேன். நல்லா நிறைய வியூஸ் போணுச்சு. நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு விளக்கு விளக்கணும், வெண்கல பாத்திரம் விளக்கணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் லெமன் தான் வச்சு விளக்கியிருக்கேன். நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது விளக்குறதுக்காகவே நான் வந்துட்டு தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேன். மற்றபடி ரெகுலராக பாத்திரம் விளக்குறதுல நம்ம விளக்கக்கூடாது. அப்புறமா நிறைய பேர் வந்துட்டு சிங்குக்குள்ளே வச்சு விளக்குறாங்க. அது கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படி உங்களுக்கு விளக்குகள் விளக்குறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சிங்குக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் நம்ம விளக்குகளை வச்சு விளக்கணும். இன்றைக்கி நான் அப்படி தான் விளக்குனேன். எனக்கு வெளியில் விளக்குறதுக்கு இடம் இருக்குது, நான் விளக்கிட்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் உணர வச்சுட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம், நான் எப்போதுமே விளக்குக்கு இந்த மாதிரி தான் மஞ்சள் குங்குமம் வைப்பேன். இரட்டை திரி போட்டு தான் நம்ம கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரட்டை திரி தான் போடணும். இது ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு முறை விளக்கேற்றும் போதும் இரட்டை திரி போட்டு விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி காமாட்சி விளக்குக்கு நீங்கள் வந்து திரி ஸ்டாண்டு வச்சு விளக்கேற்றுனீங்கன்னா இந்த வழும்பில் கூட நம்ம பொட்டு வச்சு தீபம் ஏற்றலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆடாது, அவ்வளவு எளிதில் தீபம் வந்து அணையாது. எனக்கு ஓம் விளக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. இப்போ தான் அதோட அந்த ஆசை எனக்கு நிறைவேறியிருக்கு. மொத்தமாக நான் 5 தீபம் ஏற்றுவேன். இன்றைக்கி 2 தான் ஏற்றிருக்கேன். இன்னமுமே நான் ஏற்றணும். அகல் எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சு அதெல்லாம் ஏற்றணும். விளக்க நல்லா பளிச்சுன்னு விளக்கிட்டு இது போல் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தீபம் ஏற்றி அந்த தீபத்தோட சுடரில் அந்த விளக்கோட காமாட்சி அம்மனையோ இல்லை கஜலட்சுமி விளக்கு சில பேர் வச்சுருப்பாங்க. நான் வச்சுருக்கிறது இன்றைக்கி கஜலட்சுமி விளக்கு. அந்த கஜலட்சுமி அம்மனை பாருங்கள், அந்தளவுக்கு ஒரு தத்ரூபமாக தெய்வாம்சமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு.